வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு ninth day, ninth law of power. இன்னைக்கு ராபர்ட் கிரீன் என்ன சொல்கிறாங்கிறத பார்க்கலாம். நேற்று நான் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் லா வந்து ஃபார்ட்டி எயிட் லா.
ம் இது என்ன சொல்கிறாங்கன்னா, வார்த்தையை வைத்து ஜெயிக்க பார்க்காத, நீ சொல்ல ஆக்ஷன் செயல் வச்சு வின் பண்ணு. Prove through action, not through. Why is that? ஏன்னா ஏதாவது ஒண்ணு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி தானே நீங்கள் ஜெயிக்க முடியும். சும்மா எவ்ரி டைம் நீங்கள் ஆக்ஷன் பண்ண முடியாதுல்ல. ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே பேஜ்ல தானே ஆக்ஷன் பண்ண முடியும்.
இது இது பாருங்க, இது எப்படின்னா இவன் என்ன சொல்ல வரான்னா, expert commentary will not win a match.
ம்.
ரைட்டா?
ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டீங்க.
இது இப்போ கவாஸ்கரும் சாஸ்திரியும் பேசி எப்படி மேட்ச் ஆடி இருக்கணுங்கிறதுனால மேட்ச் ஆட ஜெயிக்க முடியாது. அது எவனா போய் இம்ப்ளிமெண்ட் பண்ணாதான் மேட்ச் ஜெயிக்க முடியும்.
ம்
So a coach can only coach you.
ம்
நீ தான் ஆடணும். கோச்சிங் கேட்டதுனால கோச்சோட பேசினதுனால நீ மேட்ச் ஜெயிக்க மாட்ட. ஆடினால்தான் மேட்ச் ஜெயிப்ப. நான் உனக்கு ஆயிரம் பிளான் சொல்லி தரலாம். அந்த பிளானை நீ கரெக்டாக போய் அந்த இடத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது தான் நீ ஜெயிக்க முடியும். அந்த பிளான் உன்னால் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியலன்னா நீ ஜெயிக்கவே முடியாது.
ம்
நான் என்ன சொல்கிறேன்னா, except in the field of court
ம்
where you have to argue your case eloquently and point by point எடுத்து உன்னோட சைடில் தான் நியாயம் இருக்குன்னு நீ எடுத்து சொல்கிறது உன்னோட வேலை. அதர் தன் that உங்கள் ஆக்ஷன்ஸ் தான் உங்களை காப்பும்.
ம்
You have to act in court. வந்து உங்கள் வாதாடுறது தான் உங்கள் ஆக்ஷன். இன் மோஸ்ட் கேஸு வாதாடுறதுங்கிறது ஃபேஃபிங். யார் வேணால் எப்படி வேணால் ஐடியா கொடுக்கலாம். நான் உனக்கு ஆயிரம் ஐடியா கொடுக்கலாம், நீ எனக்கு ஆயிரம் ஐடியா கொடுக்கலாம்.
ம்
பட் ஆக்சுவலாக அந்த ஐடியா அங்கே போய் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறவன் தான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும்.
ம்
யார் வேணால் இப்படி வேணால் நான் கிரிக்கெட் இப்படி ஆடலாம், அவன் இப்படி ஆடலாம், இப்படி ஆடி இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லலாம். நான் பேட்டை பிடிச்சாதானே தெரியும் எனக்கு ஆட தெரியுமா ஆட தெரியாதான்னு. It is true in all fields. I I can tell you theoretically how to sell.
அதான் நீங்கள் ம்
I can coach you, but finally you have to sell. If you don't sell, nothing much will happen.
இதை நீங்கள் எப்பயும் சொல்லியிருக்கீங்க கிட்ட வந்து, இப்போ ஒரு கடையில் நீ ரன் பண்ணுற பரோட்டா கடை வச்சா உனக்கு பரோட்டா பண்ண தெரியணும். சமையல் கடை உனக்கு ச- ஏன்னா நீ ஃப்ரண்ட்லேருந்து நீ லீட் பண்ணணும். ஈவன் இன் ஃபைட் பேட்டில் வந்து நம்ம இந்த ஸ்காட்ஸ்மேன் இருந்தானே, செத்து போனானே, பிரேவ் ஹார்ட் வேற படம் பண்ணாரு மெல் கிப்சன். அவனும் வந்து he led from the front. அப்போதான் ஹீரோயிக்காக இருந்தான் அவன் பார்க்கறதுக்கு.
But you don't win by dying for the country. You win by making the other fellow die for his country.
ம்
அதை மறந்துடக்கூடாது.
ம்
The object is not winning, is you win by staying alive and making the other chap die for his country.
So ஆர்கியூமெண்ட்ல அப்படின்னா என்ன யூஸ் இருக்கு அப்படின்னா?
ஆர்கியூமெண்ட்டு வந்து யூஸே கிடையாது.
நீ ரைட்டா நான் ரைட்டான்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு என்ன கிடைக்க போகிறது?
நீ டைம் கிடைக்காதா உனக்கு?
என்ன டைம் கிடைக்கும்?
உன்கிட்ட இப்போ you are not prepared to fight. இன்னும் உன் கையில் அந்த பொருள் வரல சண்டை போடுறதுக்கு.
அதுக்கு ரிட்ரீட் பண்ண, எதுக்கு ஆர்கியூ பண்ணி உன்னை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிற?
ஏன்னா நிறைய வாட்டி இந்த ரெண்டு கண்ட்ரி எப்படி ஆர்கியூ பண்ணிட்டே இருப்பாங்க. கடைசியில் என்ன ஆகும்னா அந்த கண்ட்ரிக்கு இன்னும் மிலிட்ரி எக்யூப்மெண்ட் ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. அவன் ஆர்கியூமெண்ட்டை வந்து
அதுக்கு ஆர்கியூமெண்ட் பண்ணாமையே பண்ணலாமே, சைலண்டாக இருந்து பண்ணலாமே.
அதான் பீஸ் டாக்ஸ் பண்ணிட்டே இருப்பாங்களே.
See, இந்த பாலிடிக்ஸ் இப்போ நான் திரும்பி சொல்கிறேனே, I have participated in several debates and several arguments.
இப்போ ரஷ்யாவும் யூஎஸும் பீஸ் டாக்ஸ் அடிச்சுட்டே இருக்காங்களே. ம்
At the end of the day, what is the effect?
Buying time.
No, in effect பாலிடிக்ஸில் நான் ஆர்கியூ பண்ணுறச்ச I put my view point to the people and people எனக்கு ஓட்டு போடணுங்கிறதுக்காக நான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ம் ம்
That is the role in that argument, to say my point of view is correct.
ம் ம் அது ஒரு தப்பிக்க வழியா வச்சுக்க முடியாதா?
So it is action. அதெல்லாம் முடிய முடியாது. So no point arguing who is right.
ம் ம்
An argument is to say why I am doing something, but it is not, unless I do it, it will not have impact.
ம் So argue பண்ணும்போது it must be based on ட்ரூத்துங்கிறீங்களா? ஒரு உண்மை மேல.
I, an argument is for me to explain my action.
ம்
It's not substitute for action.
ம்
Argument without action is useless.
But ஆனால் கன்சென்சஸ் வரதுக்கு ஆர்குமெண்ட் அண்ட் டிபேட்டிங் மூலம் தானே ஒரு கன்சென்சஸ் வர முடியும். நீங்க பாட்டுக்கு எப்படி நீங்க ஒரு ஆக்ஷன் எடுக்க முடியும்? அப்போ எல்லாரும் சே you become டிக்டேட்டர்னு சொல்ல மாட்டாங்களா?
கன்ஃபியூஷன் வந்து தான் பேர் தான் கெட்டு போகும். மன்மோகன் சிங் பேர் கெட்டு போச்சு இல்லை because of that confusion.
ம்
Though he did everything right, his name is destroyed because every time he had to go for consensus and he, people thought he is very weak.
ம் ம் ஆ நீங்கள் தான் சொன்னீங்க அவர் ஒரு பெரிய டிபேட்டர் அவங்க ஃப்ரெண்டு சொன்னாருன்னு.
அவன் ஃப்ரெண்டு என்ன சொன்னான்னா பெரிய டிபேட்டர், அவன் டீகாய் யூஸ் பண்ணான். கன்சீல் தட் முன்னாடி ரெண்டு நாளுக்கு முன்னாடி இருந்ததில்ல, conceal by talking like that he concealed his real intellect and concealed his real ability.
ம் ம் ம்
அப்போ தான் அந்த பொசிஷனில் இருக்க முடியும்.
ஆனால் எல்லாரும் கடைசியில் நீங்கள் தான் சொல்றீங்க அப்படி இருந்ததுனால தான் அவர் எல்லாரும் முட்டாள்ன்ட்டாங்க. அவர் ஆர்கியூ பண்ணி டிபேட் பண்ணியிருந்தாருன்னா அவர் வந்து ஒரு ஸ்மார்ட் வாஜ்பாய் மாரி அவரும் கவிதையெல்லாம் சொல்லியிருந்தாருன்னா
கடைசியில் தான் கட அது அந்த அவர் என்ன சொல் அது மேலேயே ஏறி இருக்க முடியாது. Then he couldn't have been an economist who became a politician.
N leader out shine பண்ணியிருப்பாரு.
Leader out shine பண்ணியிருப்பார். He would have become more important than the leader. அது ரொம்ப கரெக்ட்.
ஸோ ஓவரால் கோலுக்கு ரீச் அச்சீவ் ஆகிறதுக்காக இந்த வழி தான் வழியே வழி.
He could not do this because he didn't want to break law one.
ம்
Which law to break, which not law to not to break, you decide.
ஆமாம், ஏன்னா நாங்களாம் என்ன நினச்சோம்னா லானா அதை அப்படியே நீ ஃபாலோ பண்ணணும். நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா எல்லாம் மோர் லைக் கைட்ஸ்.
ஆமாம்,
இந்த லான்னு பேர் வச்சிருக்காங்க, ஆனால் ஆக்சுவல் லா கிடையாது.
ம் ஆமாம் ஆமாம்
இது மோர் லைக் அட்வைஸ். நீ அந்த இந்த அட்வைஸ் யூஸ் பண்ணிக்கிறவங்க தான் பார்த்துக்கணும்.
இதெல்லாம் உன்னோட கத்தி டூல். ப எந்த கத்தியால் எங்கே வெட்டணும் நீ தான் டிசைட் பண்ணணும்.
ம் ஸோ இது வந்து நம்ம
பென் நைஃபை வச்சு நீ வந்து மரத்தை வெட்ட முடியாது, உடாக்ஸ் வச்சு பேப்பர் கட் போட முடியாது.
ம் கரெக்ட்.
எதை நீ பண்ணுறையோ பார்த்து பண்ணணும்.
ஸோ இது லான்னு சொல்லாமல் நான் வந்து ஆயுதம்னு சொல்லணும்.
இந்த கேஸில் I am trying to explain to you these are the tools available to you. எந்த டூலை எங்கே எப்போ யூஸ் பண்ணணுங்கிறது உன்னோட சாய்ஸ், ஜட்ஜ்மெண்ட், அந்த ஜ அதான் skill.
ஜட்ஜ்மெண்ட், அதான் ஸ்கில்லு,
So at the end of the day இதுதான், you have to do something. There is no point talking about it.
Action.
Everybody will talk about it. Somebody has to implement that action. Implementation தான் கீ.
ஸோ அதனால நிறைய பேர் ஃபெயில் ஆயிருக்கும். ஏன்னா நிறைய பேசிகிட்டே இருப்போம், ஆக்ஷனே எடுக்க மாட்டோம்.
அந்த தான் நிறைய பேர் ஐடியா ஆயிரம் கொடுப்போம். நான் சொல்லுவேன், சிஎம் சார் என்ன பண்ணணும்னு ஐடியா கொடுப்பேன், ராகுல் காந்தி என்ன பண்ணணும்னு ஐடியா கொடுப்பேன், மோடி என்ன பண்ணணும்னு ஐடியா கொடுப்பேன். பட்
கடைசியில் நீங்கள் என்ன செஞ்ச
நீ என்ன செஞ்ச அப்படிங்கிறது தான் கேள்வி. நீ எங்கே செஞ்சங்கிறது ரொம்ப கஷ்டம்.
புரிஞ்சு.
So you don't have to follow conventional methods.
ம்
Like Dhoni was a conventional தப்பான wicket keeper, but he had outstanding success.
ம்
அவன் இப்படி கேரிலாம் பண்ண மாட்டான், அப்படியே கையில் வச்சு இப்படியே தூக்கி போடுவான்.
ம்
So he was not catching the ball like this, he was grabbing at the ball.
ம் ம்
இதெல்லாம் technically incorrect, but it work for him, it work for him.
ம் புரிஞ்சு.
So the essence is in doing something, not giving advice, not arguing with somebody.
Action
Argument and talking is to explain why you are acting.
புரியுது. Action is louder than words.
Yes. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறதில்ல, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.